லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையம். இந்த போன வாரம் இந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாசில்தார் ஆயிரத்தி ஐநூறுரூவா கையா கையாடல் பிடிபட்டார், ஆர்டிஓ ரெண்டாயிரம் ரூபா பிடிபட்டார், விஏஓ ஐநூறு ரூபாய் பிடிபட்டார். கரெக்டா இல்லையா? இல்ல ஹெல்த் ஆபீசர் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், பட்டாவுக்கு மூவாயிரம் ரூபாய். இதுவாங்க வழக்கு, இதுவா வழக்கு? டிவிஎஸ் இப்படிதான் இருக்குன்னா இப்படிதான் இருக்கிறாங்க. ஏன்னா இது சின்னதா பிடிக்கக்கூடிய கேஸு, கையோட அந்த கெமிக்கல் கரன்சி சில எவிடன்ஸ் வச்சு பிடிக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன செஞ்சிருக்கணும், அதிகாரத்துல இருந்து திட்டமிட்டு கரப்ஷன் பண்றவங்களுக்கு மீது எஃப்ஐஆர் போட்டு விரைவா ட்ரையலை நடத்தி தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். அவங்க பண்ணல. இன்னைக்கு வந்திருக்க எல்லாருக்குமே முதல்ல மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இந்த பத்து வருஷ பணிகள் பார்த்துருப்பீங்க. அந்த பத்து வருஷ பணிகள் வந்து பின்னால நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்கள் தமிழ்நாடு முழுசும் இரவு பகல் பார்க்காம வேலை செய்யக்கூடியவங்க. அச்ச டீம், இந்த ஒரு தனி நம்பர்லாம் இல்லை. யாரோ ஒரு மூணு நாலு பேர் வந்து ஊடகத்தில் முன்னால் நின்று அதை எடுத்து சொல்லுவோம், கேட்குற கேள்விகளுக்கான டெக்னிக்கலாக இருக்கக்கூடியதை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஆனால் நிறைய தன்னார்வலர்கள் உண்மையிலேயே நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நிலப்பரப்பு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போது அவங்க அவங்களை எங்கேயாவது ஒருங்கிணைக்க முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சி தான். இது வரைக்கும் சென்னை தான் பெரிய அளவில் பேஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கோம். மற்ற மாவட்டங்களில் நெல்லையில் இப்போ கொஞ்சம் செயல்பட்டிருக்கோம், கோயம்புத்தூர் பகுதியில் கொஞ்சம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஈரோட்டில் இதுக்கு பிறகு செயல்பட போகிறோம். செயல்படுவோமா? செயல்படலாமா? கண்டிப்பாக செயல்படணுங்க. ஏன்னா ஈரோடை பொறுத்த வரைக்கும் அது வரலாறுலாம் நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஆனால் இங்கேயும் இருக்கான்னா இருக்கு. கரப்ஷன் வந்து நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அது ஒரு ஜஸ்ட் லைக் that, அதில் என்ன நடக்க போகுது, அதில் ஒரு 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 பிரச்சனையும் வந்துடாது அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்படி இல்லை. உங்கள் வீடும் என் வீடும் பாதிக்காத வரைக்கும், நேரடியாக நமக்கு தெரியாத வரைக்கும் அதில் பிரச்சனை இல்லை. இபி பில் எல்லாம் கட்டுறீங்களா? கடந்த ஆறு மாசத்தோட இப்போ கூடுதலாக இருக்கா? போன வருஷத்தோட இந்த வருஷம் கூடுதலாக இருக்கா? அதுக்கு முத வருஷத்தை காட்டிலும் போன வருஷம் கூடுதலாக இருக்கா? அப்படின்னா நம்ம கரப்ஷன்ல சுரண்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ரோடுகள் சரியா இருக்கா? பள்ளமா இருக்கிற ரோடுகளை பார்க்குறோம் இல்லையா? அப்போ இது எல்லாத்துக்கும் பின்னால இந்த கரப்ஷன் இருக்கு அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்போ நம்ம அறப்போர் இயக்கமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு அமைப்பாக ஒரு சில இஷ்யூவை எடுப்போம். இதுக்கு முன்னாலெல்லாம் எப்படி இருக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏடிஎம்கே டிஎம்கே. ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், இங்கே வந்து நான் அரசியல் பேச வரலை, அரசியல் தலைவர்களை தனிப்பட்ட தாக்குதலுக்கும் வரலை, நமக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இன்னொன்று, எந்த கட்சியும் நம்மளை சப்போர்ட்டும் பண்ண போகிறது அல்ல. காரணம் என்னன்னா, நம்ம ரெண்டு கட்சியுமே கேள்வி கேட்குறோம், அதனால. ஆனால் அவர்கள் செய்த தவறை நம்ம கேட்போம், அதை உங்களுக்கு வலிக்கும்னா வலிக்கும், காயம் படும்னா காயம் படும். காரணம் என்னன்னா நம்ம பணம் நம்ம காயப்படும் போது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்கள கேள்வி கேட்கும் போட்டும் போது மட்டும் உங்களுக்கு குற்றமா இருக்குன்னா எப்படி? உண்மையிலேயே உங்களுக்கு பார்ட்டி எண்ணங்கள் இருக்கலாம், பார்ட்டியில் இருக்கக்கூடிய தலைவர்களை பிடிச்சிருக்கலாம், நபர்களை பிடிச்சிருக்கலாம், அது உங்கள் விருப்பம். அது இந்த அரங்குக்கு வெளியில. எனக்குமே சில பார்ட்டி பிடிக்கும், எனக்கு ஒரு கட்சியை பிடிக்கும், ஒரு தலைவரை பிடிக்கலாம், அது என் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இங்கே யாராக இருந்தாலும் கேள்வி கேட்போம். எப்படி கேள்வி கேட்க போகிறோம்? சும்மா நம்ம ஏதாவது உட்காந்துட்டு ஏதாவது ஆ அவர் இப்படி அப்படி, அது நம்ம வேலை அல்ல, அப்படி நம்ம பேச மாட்டோம். இப்போ என்ன பண்ணுவோம்னா, ஒரு திட்டத்தை எடுப்போம், ஒரு செயல்பாடை எடுப்போம், ஒரு இலக்கை எடுப்போம், அதுக்கு ஆதாரங்களை திரட்டுவோம். ஆதாரங்களை திரட்டி அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் சோ அண்ட் சோ இந்த நபர் அவர் செய்த இந்த செயல்ல இது தவறு, இந்த விதிப்படி இது தவறு, அதுதான் நம்ம சொல்லுவோம். மற்றவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? நீங்கள் நிறைய ஊடகங்கள்ல பார்த்துருப்பீங்க, அறப்போர் வந்து அப்பப்போ செய்திகளில் வரும், வழக்கு தொடுத்திருக்கிறார்கள், எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் போடுறாங்க. அது என்னடா அறப்போருக்கு மட்டும் கேட்குறாங்க அப்படின்னா, அறப்போருக்கு மட்டும் இல்லை, நம்மளை போல நூற்றுக்கணக்கான அமைப்புகள் தமிழ்நாட்டில் வேலை செய்கிறாங்க. அவங்க வேலை செய்யறதுனால தான் உங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் டேப்பை திறந்தா தண்ணி வருது. அட்லீஸ்ட் கரண்ட்டு கொஞ்சம் போல உயிர் வாழுதுன்னா அது போல நூற்றுக்கணக்கான அமைப்புகளும் தன்னார்வலர்களும் தான். அறப்போர் மட்டும் இல்லை, நிறைய பேர். அப்போ நம்ம இதில் அடுத்த கட்டம் இந்த மாதிரி ஹை கோர் கரப்ஷன் பண்ணக்கூடிய, உச்சபட்சமான கரப்ஷன் பண்ணக்கூடிய அதிகார மையத்தில் உச்சியில் இருக்கக்கூடியவங்கள அப்படி இழுத்துட்டு வந்து மக்கள் முன்னால் நிற்க வைக்கிறோம். இது எதுக்காகன்னு வச்சுக்கோங்களேன், டிவிஏசி எஃப்ஐஆர் எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையம். இந்த போன வாரம் இந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாசில்தார் ஆயிரத்தி ஐநூறுரூவா கையா கையாடல் பிடிபட்டார், ஆர்டிஓ ரெண்டாயிரம் ரூபா பிடிபட்டார், விஏஓ ஐநூறு ரூபாய் பிடிபட்டார். கரெக்டா இல்லையா? இல்லை, ஹெல்த் ஆஃபீஸர் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், பட்டாவுக்கு மூவாயிரம் ரூபாய். இதுவாங்க வழக்கு, இதுவா வழக்கு? டிவிஎஸ்சி இப்படிதான் இருக்குன்னா இப்படித்தான் இருக்கிறாங்க. ஏன்னா இது சின்னதாக பிடிக்கக்கூடிய கேஸு, கையோட அந்த கெமிக்கல் கரன்சி சில எவிடன்ஸ் வச்சு பிடிக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன செஞ்சிருக்கணும், அதிகாரத்துல இருந்து திட்டமிட்டு கரப்ஷன் பண்றவங்களுக்கு மீது எஃப்ஐஆர் போட்டு விரைவாக ட்ரையலை நடத்தி தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். அவங்க பண்ணலை. இங்கே லேக் இருக்குன்னா இருக்கு, எஃப்ஐஆரே போட மாட்டேன்றாங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்கே நம்ம கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கு. அப்போ கோர்ட் என்ன கேட்குது? எல்லா ஆவணங்களையும் பார்க்குது. நூறு சதவீதம் இருக்கா? இருக்கு சார், இந்தா விசாரிங்க, எஃப்ஐஆர் போடுங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்கு சார், ஒரு சதவீதம் கொஞ்சம் சந்தேகமாக இருக்கு, சரி எடுத்துட்டு போங்க, அப்புறம் வாங்க. இப்படி தான் கோர்ட்டும் செயல்படுது. அப்போதான் நம்ம அதனால தான் ஆதாரங்களை திரட்ட வேண்டிய தேவை இருக்குது. அதே போல் தனி நபரை நம்ம ஒருபோதும் கேட்க மாட்டோம். அவர் என்னவோ பண்ணுறாரு, ஏதோ எப்படியோ இருந்துட்டு போறாரு, அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் செய்த அதிகாரத்தை பயன்படுத்தி செய்த மோசடிகளை நம்ம தோலுரிப்போம்.
அகிம்சா வழியில் உங்களை வெளிச்சம் போட்டு காமிப்போம், மக்களுக்கு காமிப்போம். அப்போ என்ன நடக்கும்? இப்போ இந்த எலெக்ஷன் வரப்போதா எல்லா எம்எல்ஏக்களும் வருவாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு பத்து பாஞ்சு பேர் நீங்களே பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு கரப்ஷனில். அப்போ வரும்போது என்ன பண்ணுவாங்க, நாலு பேர் பார்த்து சிரிப்பாங்க. என்ன அமைச்சர் அவர், என்ன எம்எல்ஏ அவர், அறப்போருக்கு இந்த மாதிரி இந்த கரப்ஷனை கூப்பிட்டுருக்காங்க, அதுக்கு பயந்துக்கிட்டு போய் நிற்கிறவர் தானே, எதிர்கொள்ள முடியாதவர் தானே. கரெக்டாக இல்லையா? இந்த விழிப்புணர்வு இருக்கிற சமூகம் மட்டும்தான் மேம்படும். கேள்வி எழுப்பக்கூடிய, எனக்கு கட்சி பிடிச்சிருக்கலான்றது வேற, ஆனால் கேள்வி கேட்க தயங்கக்கூடாது. எனக்கு பிடிச்ச கட்சி வந்தால் என்ன பண்ணணும், நான் ரெண்டு மடங்கு கேள்வி கேட்க போகிறேன். கரெக்டாக இல்லையா? அதுக்கு தானே வருது. எனக்கு பிடிச்ச கட்சி ஆட்சிக்கு வந்தால் எனக்கு ஆசை என்ன, அப்போ நான் ஒரு கேள்விக்கு பதிலாக ரெண்டு கேள்வி கேட்க முடியும். எனக்கு பிடிக்காத கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பரவாயில்ல, ரெண்டு கேள்வி கேட்போம். கரெக்டாக இல்லையா? அப்போ கட்சி கடந்து தான் நம்ம தொடர்ந்து செயல்படுறோம். இது இயங்குறது ஃபண்டிங் பொறுத்த வரைக்கும் உங்களை போல இருக்கக்கூடிய, என்னை போல இருக்கக்கூடிய பப்ளிக் டொனேஷனில் தான் இயங்குறோம். மாதத்துக்கு நூறுரூவா இரநூறுவா மந்த்லி கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. டொனேட் டாட் அறப்போர் டாட் ஓஆர்ஜியில் இருக்கும், வெளில அந்த கோடு இருக்கும். நீங்கள் டொனேட் பண்ண விரும்புகிறீங்கன்னா கொடுக்கலாம். இதுக்கு பின்னால் கார்பரேட் ஃபண்டிங் கிடையாது, ஃபாரின் ஃபண்டு வாங்குறதல்ல. ஏன்னா நம்ம கொள்கைக்கு முரணானது. வெளிநாட்டில் உள்ளவங்களா இந்தியா முன்னேறணும் உயர போகிறாங்க, கொடுக்க போகிறாங்க. கரெக்டாக இல்லையா? அதனால் ஃபாரின் ஃபண்டை நம்ம வாங்குறதில்ல. கார்பரேட் ஃபண்டு வாங்க மாட்டோம். கார்பரேட் ஃபண்டு ஏன் வாங்குறதுன்னா, கார்பரேட் எதுக்கு நல்லதுக்காக கொடுப்பாங்க, தனக்கு லாபம் கிடைக்கும் தானே கொடுப்பாங்க. அப்போ நம்ம அதையும் வாங்குறதில்ல. தன்னார்வலர்களுடைய கான்ட்ரிபியூஷன் மட்டும்தான். மாதத்துக்கு நூறுரூவா கொடுக்குறாங்க, இரநூறுவா கொடுக்குறவங்க நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அது குறைவாக இருக்குது. அதை வச்சு தான் குறைவாக நம்ம செயல்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். அது வேற, நம்ம இலக்கு அது கிடையாது. வர்ற டொனேஷன் வச்சு ஏதோ வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது டொனேஷன். அறப்போர் இயக்க செயல்பாடு பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி பாகுபாடு வேறுபாடு அதெல்லாம் அப்புறம். கரப்ஷன் நடந்துக்குன்னா கரப்ஷன் நடந்திருக்கு. எந்த கவர்மெண்ட் இது வரைக்கும் இருந்த கவர்மெண்ட், இதுக்கு பிறகு வரப்போகிற எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் நம்ம கேள்வி கேட்போம். அப்போ எப்படி கேட்குறோம் அப்படின்னா, அந்த இடத்துல தான் ஆர்டிஐ நமக்கு ஒரு டூலாக பயன்படுது. As a tool. சில பேர் சொல்லுவாங்க, ஆர்டிஐ ஒரு வண்டர்ஃபுல்லான ஆயுதங்க, சூப்பரான ஆயுதம் தெரியுங்களா, எல்லாத்தையுமே சரி பண்ணிடும், இந்த உலகத்தில் தமிழ்நாட்டில் இந்தியாவுக்குள்ள சரிப்படுத்த முடியாத விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நம்பிடாதீங்க, நம்பவே நம்ப வேணாம். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, வெறும் வெத்து கத்திங்க, அது ஒரு அட்டை கத்திங்க, அது வேலைக்கே ஆகாதுங்க, அது பேப்பர் தாங்க, அது ஒன்றுமே ஆகாதுங்க, பிரயோஜனமே கிடையாதுங்க, நான் தெரியுங்களா நூற்றுக்கணக்கானது போட்டிருக்கேன் அப்படிம்பாங்க. அதையும் நம்பிடாதீங்க. அப்போ இது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் இல்லை, இப்போ உங்கள் கையிலலாம் பேப்பர் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஒரு வெள்ளை பேப்பர், ஒரு வெள்ளை பேப்பர் என்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளை பேப்பர். இதே ஒரு கவிஞனுக்கு அந்த வெள்ளை பேப்பரில் எது தேவையில்லாத பகுதியை நீக்குனா நல்ல கவிதை கிடைக்குமா? ஓவியனுக்கு அந்த வெள்ளை பேப்பரில் நமக்கு அது வெறும் வெள்ளை பேப்பர், அவனுக்கு ஒரு படம் தெரியும். கட்டுரையாளனுக்கு அதே போலதான், அது வெறும் வெள்ளை பேப்பரா அது பயன்படுத்தக்கூடிய ஆயுதமான்றது அப் டு you, நான் உங்கள்கிட்டயே விட்டுடுறேன். பேசிக்காக இன்னைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் பற்றி ஒரு பேசிக் செஷன் நம்ம தெரிஞ்சுப்போம். என்ன ஏது எப்படி கேட்குறது, it's kind of art.
ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தை வச்சு தகவலை திரட்டி அதை தீர்வு நோக்கியும் பயன்படுத்த முடியும், அதுக்கு எல்லாரையும் வெளிச்சம் போட்டு காமிக்கவும் பயன்படுத்த முடியும், அதே போல் மக்களுக்கு பலனுள்ளதாகவும் மாற்ற முடியுமான்னு மாற்ற முடியும். அது எப்படின்றது அப் டு you, உங்கள் கையில் இருக்கக்கூடிய அதை பயன்படுத்துறதை பொறுத்து தான். இங்கே எவ்வளோ பேர் இதுக்கு முன்னால் ஆர்டிஐ போட்டிருக்கிறீங்க? கொஞ்சம் கைகளை உயர்த்த முடியுமா? ஓகே, ஒரு பதினாறு பதினெட்டு பேர், மொத்தமாக ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்கக்கூடிய அரங்கில் ஒரு பதினெட்டு பேர்னா ஒன் தேர்ட். ஒரு பேசிக் செஷன் நான் சொல்கிறேன், அதுக்கு பிறகு சில கேள்விகளுமே அதில் இருக்கும். ஸோ ஆர்டிஐ பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். என்னுடைய அனுபவத்தை இதில் வந்து நான் எங்கேயும் பெரிய அளவில் சொல்லப்போனால் நான் ஆர்டிஐ எங்கேயும் கிளாஸ் எல்லாம் ஆரம்பத்தில் அட்டன் பண்ணலைங்க, எனக்கு தெரியாது. நான் ஆர்டிஐ சரி ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போம், கொஞ்சம் போல தெரிஞ்சு போட ஆரம்பித்து அதுக்கப்புறம் கேள்விகளை நமக்கு என்னென்னா நம்ம எப்படி ஆயுதம் ஏந்தணுன்றதை நமக்கு வில்லாளி நமக்கு கற்றுக் கொடுத்துருவாங்களே, எதிராளிகளை கற்றுக் கொடுத்துருவாங்க இல்லையா? அப்போ எப்படிகள் கேள்வி கேட்கணுன்றதை நான் யார்ட்டையும் கற்றுக்கல, பொது தகவல் அலுவலர்கள்ட்ட கற்றுக்கிட்டேன். எப்படி நம்ம கேள்வி கேட்டால் இந்த பொது தகவல் அலுவலர்கிட்ட பதில் கிடைக்கும் அப்படின்றத அவங்க கற்றுக் கொடுத்த வித்தை தான் ஜாஸ்தி. அதனால அவங்களுக்கு ஏற்றது போல தான் செஷன்ஸ் இருக்கும். முடிவில் என் ஓட்டு விற்பனைக்கல்ல அப்படின்றது குறித்து திட்டமிட போகிறோம். தமிழ்நாடு முழுதும் பண்ண போகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முனைன்னு ஒரு அமைப்பு, ஒரு இளைஞர் குழுமம், அவங்க ஒரு கிராமத்தில் எழுபது சதவீதமான மக்களை ஓட்டுக்கு ஒத்த பைசா வாங்காமல் ஓட்டு போட வச்ச மக்கள், இளைஞர்கள். அவங்க நினைச்ச ஒரு சின்ன முயற்சி. அந்த டீம்லேருந்து சில பேர் இங்கே வந்திருக்காங்க. இன்னைக்கு மாலை அந்த நிகழ்வு நடக்குது. அதுவும் அவங்களுடைய இன்ஸ்பிரேஷனில் நம்ம தமிழ்நாடு முழுசும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடந்த ஆறு மாதங்களாக வர்ற எலெக்ஷன் வரைக்கும் தமிழ்நாடு முழுசும் பண்ண போகிறோம். நூற்றுக்கணக்கான அமைப்புகளும் பங்கெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை ரெண்டு லட்சம் மக்களை நம்ம ரீச் பண்ணியிருக்கோம் இந்த எண் ஓட்டு விற்பனைகளை. இப்போ நம்ம ஈரோட்டில் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு திட்டமிட போகிறோம். ஆரம்பத்தில் பேசினாங்க இல்லையா சிவனேசன் சார், அவர் பேர் சிவனேசன். அதே போல் கலா மேம் இங்கே இருந்தாங்க இல்லையா. ஈரோட்டில் முதல்ல டீம் ரெடி பண்ணுவோம். பணிகள் செயல்படுறதுக்கு அறப்போர் இயக்கம் இங்கே ஒரு மாவட்ட குழு தான் ரெடி பண்ணுவோம். அதற்கு பிறகு தான் எங்களுடைய பணிகள் ஒன்று ஒன்றா எடுப்போம். அதனால் இன்றைக்கி செஷன் எடுத்த உடனே நாளைக்கே ஈரோடு உடனே மாறிடுமான்ற நிறைய நம்பிக்கைலாம் நான் கொடுக்க விரும்பலை. நீங்கள் ரெடியாக இருந்தால் நாம் எல்லாரும் இணைந்து செயல்பட முடியுமானா நிறைய மாற்றங்களை ஈரோட்டில் படிப்படியாக கொண்டு வரும். ஸோ இந்த ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் எப்படி என்ன வந்துச்சு, யார் உருவாக்குனா அப்படின்லாம் நீங்கள் கூகுளில் பார்த்தாலே நிறைய தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலேயே எம்பிக்கள்லாம் தூங்குன சமயத்தில் வந்த சட்டம்னு சொல்லலாம். அவங்க முழிச்சிருந்தாங்கன்னா இந்த சட்டம் நமக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. ஏன்னா இது அவ்வளோ பவர்ஃபுல்.
நீங்கள் அதை உணர்ந்து பார்க்கும்போது தான் தெரியும். ஒரு எம்பி என்ன டாக்குமெண்ட் பார்க்க முடியுமோ, ஒரு எம்எல்ஏ என்ன ஆவணத்தை அமைச்சகத்தில் வாங்க முடியுமோ, துறையில் வாங்க முடியுமோ, அது நீங்கள் பார்க்க முடியும், அதை நீங்கள் வாங்கி கேட்க முடியும், அதை படிக்க முடியும். இந்த அதிகாரம் அவ்வளவு எளிதாக மற்ற சட்டங்களில் கிடையாது. நம்ம எவிடன்ஸ் ஆக்ட்னு சொல்லுவாங்க, நைன்டீன் செவன்ட்டி த்ரீ ஒன்று எவிடன்ஸ் ஆக்ட்லாம் சொல்லுவாங்க. அதிலலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, ஒரு எல்லைகள் இருக்குது. பட் இதில் எல்லை இல்லை. ஆனால் இதை சரியாக இலகுவாக பயன்படுத்த தெரியணும் அப்படின்றது மட்டும்தான். ஈரோடை பொறுத்த வரைக்கும் நிறைய விதங்களில் அறப்போருக்குமே பெரிய ஒரு இம்பேக்ட்னு சொல்லலாம். இங்கே தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போன மாதத்துக்கு ஆ போன மாதம் நினைக்கிறேன், போன மாதமும் அதுக்கு முதல் மாதம் இங்கே ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க ஈரோடில். அது நம்ம கொடுத்த புகாரில். உண்மையிலேயே அதுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் ஒரு ஐஏஎஸ் ரேங்க் கூட்டுறவு சங்கங்கள் தெரியுமா? அந்த கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர் அவர் மீது முதல் முறையாக எஃப்ஐஆர். அது உங்களை போல தன்னார்வலர்கள்னால அழுத்தத்தினால நடந்தது. அவ்வளோ சீக்கிரம் போட மாட்டாங்க. அது பார்ப்பீங்க யாரு என்ன ஏதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அண்டு ஏற்கனவே ஒரு பதினெட்டு பேர் சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஆர்டின்றதை இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிள். இதுக்கு பின்னால் அந்த செக்ஷன் கிக்ஷன்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ரொம்ப எளிய முறையில் இதை போட்டு பாருங்க, தப்பு கிடையாது. இந்த கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப்னு ஒன்று சொல்லுவோம், நான் அடுத்து காமிக்கிறேன். ஃப்ரம்மு டூவு ஒரு சின்ன பாடி வச்சுருக்கேன், ஒரு சின்ன கண்டென்ட் ஒரு பாடி இருக்கும், நடுவில் ஒரு நான்கு ஐந்து வரிகள் இருக்கும். அதுக்கு பிறகு ஒன் டூ த்ரீல கேள்விகள், கேள்விகளாக இருக்காது. இது பற்றிய தகவல் கொடுங்க, இது பற்றிய தகவல் கொடுங்க அப்படின்னு இருக்கும். எனி ஒன் can read. இதை ஏதாவது படிக்க முடியுதா? ஓகே, நான் அடுத்து காமிக்கிறேன். இது அதாவது படிக்க முடியுமா? எஸ், எனி ஒன்? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஜூம் பண்ணவா?
சட்டம் ரெண்டு.
நான் இருங்க, அப்போ நான் முதல்ல படிச்சிடுறேன். இது உங்களுக்கு இன்னும் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இப்போ தெரியுதா? ஆ சாரி. ஆ அதாவது நம்ம பயணி செயலி மூலம் கையாளப்படும் பேருந்துகள் எண்ணிக்கை மட் அது பற்றிய தகவல் தருக. வேற யாராவது ஒருத்தர் படிக்க முடியுமா? படிங்க.
நம்ம பயணி செயலி செயல்பட துவங்கியது முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலான காலத்திற்கு பயணவழி உணவகங்கள் வாரியாக மாத எண்ணிக்கை மற்றும் அறிக்கை நகல் வழங்குக. போக்குவரத்து கழகங்கள் வாரியாக நம்ம பயணி செயலி அறிக்கையை கையாளும் அலுவலர் பெயர் மற்றும் பொறுப்பு பற்றிய தகவல் தருக. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அல்லது கடைசியாக பயணவழி உணவகங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வறிக்கை நகல் வழங்குக.
இதுல குறிப்பா என்னன்னா, நான் நேரடியாக ஆர்டிஐ செஷன் தான் எடுக்கிறேன். இந்த கடைசியில பாத்தீங்களா, அது பற்றிய தகவல் தருக, இதனுடைய நகல்கள் தருக, அது பற்றிய தகவல் தருக, இவ்வளவுதாங்க ஆர்டிஐ. இது என்னன்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல எட்டு கார்பரேஷன் இருக்கு.
ஒரு இருபதாயிரம் பேருந்துகள் இருக்குது. அதில் வெளி மாவட்டங்களுக்கு புறநகருக்கு போகுது இல்லையா, அது ஒரு எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு இருக்குது. இந்த பேருந்தெல்லாம் ஒரு மாவட்டத்திலேருந்து கிளம்பி இன்னொரு மாவட்டத்துக்கு போகும். இடையில ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இடைவெளியில் நிறுத்துறாங்கல்ல, அந்த நிறுத்துறதுக்கு அரசுக்கு பணம் வரணும். இவங்க இவ்வளோ வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நினைச்ச இடத்துல நிறுத்திக்கிறது, நேரடியாக கஸ்டமரை கொண்டு போய் விடுறது. இப்போ அண்ணன் ஒரு கடை வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, நான் இங்கே மதுரையிலேருந்து எடுக்கிறேன், நேராக கொண்டு போய் அங்கே கோயம்புத்தூரில் நிறுத்தணும். இடையில கோயம்புத்தூர் போகிறதுக்குள்ள அண்ணன் கடையில் நிறுத்திட்டு போகிறேன். நூறு வண்டி நிற்கிது. ஒரு வண்டிக்கு ஐம்பது ரூபா அரசுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நூறு வண்டிக்கு அவர் எவ்வளோ தரணும் கணக்கு போட்டுக்கோங்க, அவரு அரசுக்கு தரணும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், ஐம்பது வண்டிக்கு மட்டும் கொடுங்கண்ணே, மீதி இருபத்தஞ்சு எனக்கு தனியாக கொடுத்துருங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போ அரசுக்கு வரக்கூடிய வருமானம் இதில் இழப்பு. இதுக்கு முன்னால வரைக்கும் அறப்போர் இயக்கம் ஆர்டிஐ போடுறதுக்கு முன்னால வரைக்கும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல விரைவு போக்குவரத்து கழகத்தோட வருமானம் எவ்வளவு தெரியுங்களா? நாற்பத்தி ஏழு லட்சம் அதிகபட்சம். நம்ம ஆர்டிஐ போட்டு எடுத்ததுக்கு பிறகு அதோட வருமானம் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு நாற்பத்தி ஏழு கோடி இருக்குங்களா?
ஒன்னேகால் கோடி. இப்ப எட்டு கோடி ஆயிருக்கு. வெறும் நாற்பத்தி ஏழு லட்சத்துல இருந்து இன்னைக்கு, ஏன்னா வண்டி எண்ணிக்கை உள்ளார வந்துகிட்டே இருக்கு இல்லையா, அது பத்தின விவரத்தை தான் இங்க கேட்டிருக்கேன். நீங்க எவ்வளவு வண்டி நிறுத்துனீங்க, நான் வேற எதுவும் கேட்கல. இந்த ஆர்டிஐல நமக்கு என்ன மிச்சமாச்சுன்னா, இப்ப இது கணக்கு போடுறதுக்கு இங்க பேப்பர்ல தான் வச்சு எழுதுவாங்க. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், எங்கெல்லாம் பேப்பர்ல வச்சு எழுதுறாங்களோ கம்ப்யூட்டரைஸ் இல்லாம இருக்கோ அங்கெல்லாம் ஊழல் நடக்கிறது எளிதான வழி. அப்போ நம்ம அதை ப்ரெஷர் பண்ணதுக்கு பிறகு ஒரு ஆப் ஒன்று போட்டாங்க, நம்ம பயணின்னு ஒரு ஆப் செயலி. இந்த ஆப்ல வண்டி எங்க நிக்குதுன்னு தெரியும். இந்த கணக்கு வந்ததுக்கு பிறகு எட்டு கோடி ரூபா வருமானம். எவ்வளவு? நாற்பத்தி ஏழு லட்சத்துல இருந்து எட்டு கோடி ரூபாய் இன்னைக்கு அரசுக்கு வருமானம். போக்குவரத்து துறை அப்புறம் எப்படி நஷ்டத்துல போகாம இருக்கும்? இது ஒரு வேலைக்கு. இன்னொன்னு, முப்பது வருஷமா நடக்குது இந்த transport corporation. One forty nine ஒரு நம்பர் இருக்கு தெரியுமா? ஒன் ஃபார்ட்டி நைன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்துல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும், டிரைவர் நிறுத்தலை, கண்டக்டர் ஏதோ கேட்குறாங்க சில்லறை கொடுக்கல, இல்லை பஸ்ஸு ஸ்டூடெண்ட்ஸை ப்ராப்பராக இறக்கி விடலை, பஸ்ஸில் ஒழுகுது, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இந்த ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு ஃபோன் பண்ணி புகார் கொடுக்கலாம். இந்த நம்பர் வர்றதுக்கு யார் தெரியுங்களா காரணம்? அறப்போர் இயக்க வாலண்டியர்ஸ் ஒரு காரணம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்களே, நீங்கள் பார்த்தீங்க இல்லையா டென்த் இயர் வீடியோ, அது வா நூற்றுக்கணக்கான வாலண்டியர்ஸ் ஆயிரத்தி எட்நூறு பேர் புகார் கொடுத்தாங்க, நாலாயிரத்தி எட்நூறு பேர் செக்ரட்டரிக்கு மெயில் அனுப்புனாங்க.
சுமார் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் கடிதங்கள் அனுப்புனாங்க. இதெல்லாம் எப்படி தெரியும் கேட்குறீங்களா? அதையும் ஆர்டிஐ போட்டு கேட்டிருந்தேன். இந்த ஆப்புக்காக புகார் நம்பர் வேணும், ரெஸ்ட் ரூம் ஃப்ரீயாக தான் இருக்கணும், தெரியும் இல்லையா? ஃப்ரீயாக தான் இருக்கணும், சட்ட விதி. இதுக்கு நாலாயிரத்தி எட்நூறு பேர் மெயில் அனுப்புனாங்க. இந்த தேதியிலிருந்து இந்த தேதிக்குள்ள இந்த ஃப்ரீ டாய்லெட்டு ஆப் வேணும், புகார் தெரியப்படுத்தணும், மூன்றாம் நபர் தகவல் எண்ணிக்கை தான் கேட்டிருக்கோம், மறுக்க முடியாதுல்ல. இதை எடுத்துக்கிட்டு திரும்ப நம்ம வெளியிட்டோம், பாருங்க இவ்வளவு பேர் புகார் கொடுத்துருக்குறாங்க. இந்த கவர்மெண்ட் எவ்வளவு ஒஸ்டா இருக்குன்னா, ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல, இப்போ நம்மெல்லாம் பெரும்பாலும் இங்கே கூடியது மேல் தான் இருக்கும், ஒன்று ரெண்டு பேர் தான் பெண்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் கேட்டு பாருங்க, உங்கள் சகோதரி உங்களோட இணையர் வெளியூர் கிளம்பும்போது பாருங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? ஏன் அக்கா சொல்றாங்க பாருங்க, ரெஸ்ட் ரூம் பயம் இருக்கும், யூரினரி ஆஹ் பயன்படுத்த முடியாது, யூரினரி இன்ஃபெக்ஷன் நடக்கும்.
பயன்படுத்த முடியாது.
முப்பது வருஷமா இருக்கு. போக்குவரத்து துறையில எத்தனை அமைச்சர்கள் இருந்தாங்க, ஒரு நாள் போய் பார்த்துருக்க வேண்டியது தானே, எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும்ல, போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் திருச்சியில இருந்து சென்னை நோக்கி பயணம் பண்றேன். அப்போ காலையில ஒரு மூன்றரை நாலு மணி விழுப்புரம் பகுதியில் நிறுத்தும் போது ஒரு கடையில் நின்றுட்டு இருக்கேன், டீ குடிச்சிட்டு இருக்கேன். அங்கே பிரேக்கில் நிறுத்தும் போது அங்கே ரெஸ்ட் ரூம் கிட்ட ஒரு சண்டை நடக்குது. என்ன சண்டை ஏது சண்டைன்னு நாம டீ குடிச்சிட்டு என்ன போய் கேட்குறேன், என்னன்னே கத்திக்கிட்டு இருக்கேன், என்னென்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கிளவி தண்டா அது இதெல்லாம் காதுல கையில எல்லாம் போட்டு வந்திருக்கு, ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கறது மூக்கால் அழுகுது அப்படின்னு. சரி பெரியவங்க என்ன பண்ண முடியும், சரி விடுனே, அது என்ன பிரச்சனை, ஆ நீ உன் வீட்டு காசு கொடுப்பியா, எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா, சரிண்ணே என்ன தானே பிரச்சனை அப்படின்னா, சிங்கிள் போறதுக்கு பதில் டபுள் போயிட்டாங்களாம். ஒரு பாட்டிமா சிங்கிள் போறதுக்கு பதில் டபுள் போனதுனால அந்த பாட்டி என்ன சொல்றாங்க, நீ போய் பாடுறா, அஞ்சு ரூபா கொடுத்துட்டேன், உனக்கு பிரச்சனைனா நீ போய் பார்த்துட்டு வந்து சொல்லு, நான் காசு கொடுக்குறேன். ஆனா சும்மா திட்டிக்கிட்டு இருக்க, ஒருமை வார்த்தையில பேச ஆரம்பிச்சிட்டான். நான் அதுக்கப்புறம் கேட்கிறேன், அண்ணே நீ பேசுறது சரியில்லை, இப்போ நம்ம அப்பத்தா அவ்வாறுனா என்ன பண்ணுவோம், எப்படின்னு திட்டுவேன், ஒருமை வார்த்தையில எப்படின்னு பேசுவேன், அவளை இவளை எப்படி பேசுவேன், அப்படி மேலே பேசக்கூடாதுன்னு. நீ எங்க வேணாலும் புகார் கொடுத்துக்க, வண்டி என்ன டெப்போ, பிஎம் பிஎம்ட கொடுத்துக்க, டிஎம்ட கொடுத்துக்க, எம்டிட்ட கூட கொடுத்துக்க, அமைச்சர்கிட்ட கூட கொடுத்துக்க, நாங்க வைக்கிறதா சட்டம், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு கடைக்காரவங்க இது சொன்னோன்னா எனக்கு யோசனை, அப்ப எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்குள்ள என்ன தெரியுங்களா ஆயிடுச்சு, கடை ஓனர் அங்கேருந்து கையை காமிச்சு கத்தி கூப்பிட்டு இங்கேருந்து அரசு பேருந்து வண்டி நம்பரை சொல்லி, நீ அந்த வண்டியை எடுக்கிறியா இல்லையாடா டிரைவர் அப்படின்னு சொல்லி டிரைவரை திட்டி, நீ வண்டி எடுக்கலைன்னா இன்னைக்கு உன் பிஎம்கிட்ட போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லி ஒரு கடைக்காரவங்க அரசு ஊழியரை திட்டுறாருன்னா அப்ப யார் கொடுத்த தைரியம்? நான் இந்த புகாரை மறுநாள் வந்து புகார் போட்டு ஃபாலோ பண்ணி, அது வரைக்கும் நம்பர் கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்பரே கிடையாது, இந்த புகார் நம்பர்லாம் கிடையாது. அது நைன் டபுள் ஃபோர்னு த்ரீ சிக்ஸ்னு ஒரு நம்பர் முடியும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் இது வயர்லெஸ்ஸுங்க வயர்லெஸ்ஸுங்க ஆயிரத்தெட்டு கதை. எனவே அது ஒரு பெரும் போராட்டம் பண்ணும், ஒரு செயின் ஆஃப் மூமெண்ட்டுன்னு சொல்லலாம். ஒரு ஆறு மாதம் தமிழ்நாடு முழுதும் ஆயிரத்தி எட்நூறு தன்னார்வலர்கள் வார இறுதியாச்சுன்னா இங்கேருந்து டிராவல் பண்ணி போவாங்க.
ஊருக்கு போகும்போதெல்லாம் ஒரு புகார் போடுவாங்க. திரும்ப இன்னும் சரியாகல, ஒரு அறுபது எழுபது சதவீதம் ஃப்ரீயா இருக்கு, மீதி இடங்களை காசு வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? நம்மளை போல நிறைய பேர் இன்னும் புகார் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ அது ஒரு பக்கம். அப்போ அந்த பிரச்சனையை எடுத்து புகார் கொடுத்து இன்னைக்கு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. அரசு என்ன தெரியுங்களா பண்ணுச்சு? உண்மையாவே அரசுக்கு வெக்கம் இருக்கா இல்லையான்னு தான் கேட்க தோணுது. ஒரு ஃப்ரெண்டா கேட்கணும்னா என்னடா வெக்கம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். காரணம் என்னன்னா, டெண்டர் போடுறாங்க, அதுக்கு முன்னால வரைக்கும் ரெஸ்ட் ரூமுக்கு ஃப்ரீ. இப்போ என்ன தெரியுங்களா சேர்க்கிறாங்க? அதிகபட்சம் ஐந்து ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளவு? அதிகபட்சம் ஐந்து ரூபா வரைக்கும். வாங்கக்கூடாதுங்கும் போதே அஞ்சு ரூபா வாங்குற ஆட்கள், கரெக்டா இல்லையா? அப்ப இது எப்படி? இப்ப இந்த விதிகள்லாம் நமக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா ஆர்டிஐ வழியாக தான் எடுத்துக்கிட்டோம். அதுல போட்ட ஒரு ஆர்டிஐ தான் இந்த ஃபார்மேட். ஸோ ரெண்டாவது மாடல் பார்ப்போம்.